Enna Ayyanarஉன் ஊரு உன் ஜனத்துக்கு குரல் கொடுக்க வந்துட்டியாக்க?
ஐயா, எல்லா ஊரும் என் ஊர் தான், எல்லா சனமும் என் உறவு தான். இருந்தாலும் நான் பிறந்த மண்ணை நீங்க ஒதுக்கி வச்சதை என்னால பொறுத்துக்க முடியல.
ஐயனாரு, சாமிக்கு தலையில கிரீடம், நெத்தியில நாமம், தோல்ல மாலை, காலில் செருப்பு, இதுதானே ஐதீகம். அதை விட்டுட்டு செருப்பை தூக்கி தலையில வச்சா என்ன ஆகும்? அது மாதிரிதான் சூரிய குடிக்குன்னு ஒரு எல்லை இருக்கு. அதை மீறி திருக்காட்டூர் திருவிழாவில் உங்க ஊரை சேர்த்தா அது தெய்வ குத்தமாயிரும் ஐயா. இத நான் சொல்லல, ஜமீன் ஜமீன்.
தெய்வ குத்தமா? அப்படி சொல்ல சொன்னது எந்த சாமியா? ஒண்ணுக்குள்ள ஒன்னா தாயா புள்ளையா பழகிக்கிட்டு இருக்க ஜனங்களை பிரிச்சு ஒதுக்கி வச்சு இல்லாத பகையை உண்டாக்க சொன்னது எந்த சாமியா? பஞ்சபூதமும் பகவானும் எல்லாருக்கும் பொதுதானையா? காத்துல ஓங்காத்து ஏங்காத்துன்னு பிரிக்க முடியாதுதான் அதை விட்டுட்டீங்க. நெருப்பு அது தொட்டா சுடும் பயம், அதனால விட்டுட்டீங்க. நீரு, நிலம், ஆகாயம் இந்த மூணு உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள அடங்குறதுனால ஆளாளுக்கு பிரிச்சு சொந்தம் கொண்டாடி பங்கு போட்டு அடிச்சுக்கிறீங்க. சாமியாவது விட்டு வைங்க. கண்குளிர பார்த்து சாமியை கையெடுத்து கும்பிடுற உரிமையை எங்க சனத்துக்கும் கொடுங்கயா. இதுல எங்களை ஒதுக்கி வச்சிட்டீங்கன்னா அப்புறம் நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் எங்களை ஒதுக்கி வச்சிருவாங்கய்யா.
ஒதுக்கி வச்சா ஒதுங்கி இறப்பா.